வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் கரிஞ்சிக்குட்டி கீரை, கத்திரிக்காய், எல்லா செடியிலையும் பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் எல்லா தொட்டிலையுமே ஒவ்வொரு கீரை முளைச்சிருக்கு, கலவைக்கீரை எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கரிஞ்சிக்குட்டி கீரை அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக்காச்சும் ஒன்று போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும், அதனால தான். இப்போ தோட்டத்துலேயுமே ஓரளவுக்கு எல்லாமே அறுவடையும் முடிஞ்சிச்சு. இருக்கிறத அப்படியே அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மேலே தான் எல்லாம் எடுத்து கொட்டணும். கொட்டிட்டு எல்லாம் மண்கலவை ரெடி பண்ணி காய்கறி செடிங்க தான் வைக்கணும். இப்போ காலையில் வந்ததுமே தண்ணியை ஊற்றியாச்சு. சமையல் வேலையும் முடிஞ்சிங்க. பாருங்கள், ஒரு கட்டுக்கு பக்கமாக கிடச்சிருக்கு கரிஞ்சிக்குட்டி கீரை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சைடெல்லாம் முளைச்சிருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இந்த தண்டு கீரை இது தானாகவே உளுந்து முளைச்சி முளைச்சி வருது. இதுலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன் வேஸ்ட்டாக விடணும், இதையும் பறிச்சுட்டு போய் கரிஞ்சிக்குட்டி கீரை கூடயே போட்டு சமைக்கலாம். இன்றைக்கி என்ன சமையலுன்னா பாசிப்பருப்பு சாப்பாடு, கோஸ் பொரியல், ரசம். பார்த்தீங்களா எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இங்கே ஒரு கரிஞ்சிக்குட்டி இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு டயத்துக்கு ஆகுங்க, பருப்பில் போடலாம். இப்போ ஒரு முள் கத்திரி, ஒரு ரெண்டு மூணு முள் கத்திரி இருக்குது. அப்புறம் வரி கத்திரி கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். தோட்டமுமே ஃபுல்லுமே நல்லா காலி ஆயிடுச்சு, காய்கறி எல்லாம் அவ்வளோக்கா இல்லை. பாலக்கீரை இப்போ போட்டிருக்கேன், இப்போ ஓரளவுக்கு வருது. இதை கட் பண்ணி விட்ட ஸ்வீட் லெமனும் பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதிலிருந்து நிறைய மொட்டுக்களோடு தளிர் எடுக்குது. அதனால தான் இது கட் பண்ணி விட்டுட்டேன். ஏற்கனவே வீடியோ கூட போட்டிருக்கேன். இந்த சைடில் வரதுமே பாருங்கள் இப்படி பிடுங்கி விட்டுறேன். இதுவுமே அதே தான், அந்த நெட்டாக போகிறது. அதனால் இந்த மாதிரி சைடில் வர்றது பிடுங்கி விட்டதுக்கப்புறம் இதெல்லாம் தளிர் எடுத்து மொட்டுக்களோடு வருது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா பிஞ்சி மொட்டுக்களோடயே வந்துகிட்ருக்கு. இது வந்து ஸ்வீட் லெமனு. ஒரு சிஸ்டர் ஸ்வீட் லெமன் என்ன எதுக்கு யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து நல்லா வைட்டமின் சி இருக்குது. இதில் தோலோடு அப்படியே சாப்பிட்லாம். நல்லா இனிப்பாக இருக்குது. நல்லா பழுத்து பழம் எடுத்து அப்படியே தோலோடு சாப்பிட்டோம்னா நல்லா இனிப்பாக இருக்குது. லெமன் அப்படி சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது, ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காதுல்ல. அதனால் இந்த ஸ்வீட் லெமனு செடி வச்சு வந்துச்சுன்னா சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டா கூட போதும். இன்றைக்கி டேபிள் ரோஸ் நிறையா இருக்குது. முள்ளு கத்திரி அந்த பக்கம் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. காயுமே நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் கோஸு, காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் இருக்குது. இருந்தாலும் கத்திரிக்காய் வாங்கலை. எனக்கு கத்திரிக்காய் இருக்குதுன்னு தெரியும் தோட்டத்தில். அதனால் கத்திரிக்காய் வாங்கலை, அறுவடை பண்ணிக்கலாம். இருக்கிறது வச்சு ஒரு வாரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், வரி கத்திரி இங்கேயும் இருக்குது. கத்திரிக்காய் செடி தான் ஒரு மாதிரியாக இருக்குன்னு, கத்திரிக்காய் நல்லா தான் இருக்குங்க. பாருங்கள், அப்படியே இறங்குது. பிஞ்சு காய் தான். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். பிரண்டையும் பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு. கொஞ்சமாக பச்சை மிளகா இருக்குது, பறிச்சிக்கலாம். ஜாஸ்தி போடுறதில்ல. எதுக்குன்னா இந்த உப்புமா கிப்புமா கிளறுனா சட்னிக்கு இந்த மாதிரி வேணும்னா போட்டுக்கலாம். அதனால தான் நான் பச்சை மிளகா செடியுமே ஜாஸ்தி வைக்கல. இருக்கிறதே வருது எனக்கு தேவைக்கு, போதும். இப்போ தான் தண்ணியும் ஊற்றணுங்க. டைம் வந்து பத்து மணி ஆயிடுச்சு. சரி, தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு பூ காயெல்லாம் அறுவடை பண்ணிட்டு போகலான்ட்டு வந்தேன். மாதுளம்பழமும் இருக்குது, ஆனால் இன்னும் நல்லா பழுக்கட்டும், அதுக்கப்புறம் பறிச்சிக்கலாம். மஞ்சள் கலர் செம்பருத்தி இன்றைக்கி இருக்குது, ஆனால் பூ ரொம்ப குட்டியாயிருச்சு. என்னென்ன காரணம்னா வெயில் தான். இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நாள் கழித்து மஞ்சள் கலர் செம்பருத்தி பூ வந்துகிட்ருக்கு. அடுத்தது பூக்கள் அறுவடை பார்த்திங்கன்னா தெரியும், அவ்வளோ மொட்டுக்கள் வச்சிட்ருக்கு. அந்த பக்கம் டேபிள் ரோஸ் கொஞ்சம் நல்லா வெயிலாக இருக்கிறதுனால தண்ணி கீழே போகிற அளவுக்கு விட்டுட்ருக்கு. பாரிஜாதம் இன்னைக்கு இல்லை, பாரிஜாதம் இல்லைங்க. புதினா கூட இந்த பழைய செடியிலையும் இருக்குது, அங்கே வச்ச செடியிலையும் தான் இருக்குது. எனக்கு தேவைங்கிறப்ப நான் அறுவடை பண்ணிக்கிறேன். இருவாச்சி மல்லி இதுலேயும் பூக்கள் ஒன்று ரெண்டு இருக்குது, மொட்டுக்கள் இருக்குது. கட் பண்ணி விடணுங்க.
கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி நல்லா மொட்டுக்கள் வைக்கும். கட் பண்ணவே இல்லை சீசன் ஆரம்பித்ததுலேருந்து. கண்டிப்பாக மொட்டுக்கள் இருந்தாலுமே பரவாயில்ல, நல்லா மொ இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். அந்த இருவாச்சி மல்லி இப்போ பாருங்கள், அடுக்கு மல்லியும் மாரி மறுபடியும் எத்தனை மொட்டுக்கள் வச்சுருக்கு. இந்த முள்ளு கத்திரியிலையும் ஒரு ரெண்டு மூணு பிஞ்சியும் இருக்குது, ஒரு காய் இருக்குது. அடுத்த அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம். பிஞ்சியுமே பாருங்கள், ஒரு நாலு பிஞ்சு இருக்குது. அடினியம், இந்த செவ்வந்தி எல்லாம் நல்லா இருக்குது. இந்த ட்ராகனு சப்போட்டாவும் நல்லா இருக்குது. கொய்யா செடியில் இப்போ மறுபடியும் பூக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பழைய புதினாவும் எவ்வளோ இருக்குது. எனக்கு தேவைக்கு மீறிய புதினா கிடைக்கிது. டேபிள் ரோஸ் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரெட்டு, இதுலேயே டபுள் கலரு, டார்க் ரோஸு, மஞ்சள், வெள்ளை கலரு, இதுலேயும் லைட்டு வெள்ளை கலந்துருக்கு. எல்லாம் பாலினேஷன் ஆகிருக்கு. இன்றைக்கி டேபிள் ரோஸில் ஓரளவு பூக்கள் இருக்குது. இந்த டேபிள் ரோஸ் சங்குப்பூவு இங்கே ஒரு இதில் வச்சேன். இதுலேயும் பாருங்கள் ரெண்டு பூ விட்ருக்கு. கத்திரிக்காய், சங்குப்பூ. அப்புறம் மாடியுமே ஃபுல்லாக கூட்டணும். இங்கே காற்று ஃபுல்லாக அடிச்சிட்ருக்கு. அதனால் ஃபுல்லாக குப்பை ரம்பிருச்சு. இலையும் உதிருது. இந்த வெயில் காலத்தில் இலையும் உதிரும். பட்டு பாருங்கள் கீழே கத்திகிட்டு இருக்கான். இந்த பூ பாருங்கள் ஒரு மாதிரியாக இருக்குது. ஒரு ரெண்டு பூ பறிச்சுக்கலாம். இப்போ நல்லா வெயில் காலம், எதிர் இலையும் உதிர்ந்து மறுபடியும் எல்லாம் தளிர் எடுக்கும்னு நினைக்கிறேன். அதிலெல்லாம் அவளுக்கா பூக்கள் நல்லா இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் பறிக்கலைங்க. இங்கே ஒன்று நல்லா இருக்கும் போல் இருக்குது, ரெண்டு நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா காய்கறி கம்போஸ்ட் போட்டிருக்கேன், ரெடி ஆகட்டும். மண்கலவையில் தான் கலக்க போகிறேன். இப்போ இதுக்கு சத்துக்கள்னு கொடுத்தா இந்த கழுநீர் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதில் வந்து வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு அதிலே போட்டு நல்லா ஊற வச்சு ஊற்ற போகிறேன். இன்னொரு நாலஞ்சு நாள் ஆயிரும். ஊறினதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். பேபி செம்பருத்தி இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. இன்றைக்கி கீரை கொஞ்சம் கிடச்சிருக்கு, பருப்பில் போட்டு பொரியல் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் கிடச்சிருக்கு, பூ எல்லா பூவும் கிடச்சிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.